வேற மாதிரி ஆகுதா? ஹாய் நெல்லை ஸ்லாங், திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் இருக்கேன். கடற்கரை மீனவன், thank you. அப்படியே அன்புடன் பாலா. ஃப்ரீ டைம் மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க விருப்பம் உள்ளவங்க. ஹாய் அக்கா, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். Sweetie, hi sweetie, hi, how are you? நல்லா இருக்கேன். மெம்பர்ஷிப் இருக்குது, வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க விருப்பம் இல்லைங்க. எனக்கு பிரியாணி இல்லையா? சத்தியமாக தீர்ந்து போச்சு. ஹாய் முரளி. ஹாய் அக்கா, என் கமெண்ட்டை படிங்க. சாரிம்மா, படிக்கலையோ? ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? Muthupandi hi. Hi madam. Hi Ram. உங்கள் ரியல் நேம்? என்னுடைய பேரே நதியாதே. தெரியும் உனக்கே பத்தாதுன்னு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கமெண்டு பின் பண்ணிக்கோங்க. எந்த விஜய்? ஹாய் நதிக்குட்டி, ஹாய். இன்னும் தூங்கலையா? நான் இன்னும் தூங்கலை, நீங்கள் தூங்கலையா? Hi, good night. தக்காளி சாதம் சட்னி சூப்பர் சூப்பர். தக்காளி சாதத்துக்கு தேங்காய் சட்னி அருமையாக இருக்கும். Hi Hava, hello, how are you? நல்லா இருக்கேன். மெம்பர்ஷிப் விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிட்டு வாங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. Hi, hello, hi friend, super super super, thank you. Good night. அடி வெளுத்துருவேன் வந்தோடனே குட் நைட் சொன்னேனா. Hi Selva. Hi friend, good night. Hi hi hi. என்னுடைய பேர் நதியா. பாளையங்கோட்டையில் அக்கா எந்த ஊர்? பாளையங்கோட்டையே தான், பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் இருக்கேன். Okay, good night Mani. Hi Bhaskaran. Silver membership live. Thank you Kambath, love you love you love you.
டெய்லியும் சாப்பிட்டா வெறுத்துரு, அதை சொல்லு எல்லாம். Good night. You so hot, thank you. Hi அக்கா, பாய் அக்கா, பாய். ஓகே தங்கம், ஓகே. சாப்பிட்டீங்களா? பஸ் ஸ்டாண்டில் எங்கே? Love is hi Nagu, thank you. Love you, love you, love you, love you. Good night first, good night first நைட்டா? Hi, love you aunty. Hi Muthu, hi Vijay. என்னாச்சு ஜோகம்? ரோட்டில் ஓரத்தில் தானே? ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹாய் ஜோதி. எல்லாரும் நல்லா இருக்காங்க கம்ப, தூங்குறாங்க. Hello hello hello, good night. கோல்டுக்கும் சில்வருக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இருக்குது. Hi king, hi Guna. காலையில் வந்து பார்த்தியா? ஹாய் சொல்லுங்கள் சிஸ்டர். கரிசல் குரலா? என்ன சாப்பாடு? மதியம் வச்சு பிரியாணிமா. ஒன்றுமில்லை தலைவி. ஏன் என்னாச்சு? நீ அங்கேயே உட்காந்துருவா, நான் எதுக்கு உட்கார?